திருச்சிற்றம்பலம். வணக்கம். இன்றைய பதிவிலே அப்பர் சுவாமிகள் அருளி செய்த ஐந்தாம் திருமுறையிலுள்ள திருச்செம்பொன்பள்ளி என்ற திருத்தலத்தின் ஆறாவது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். இது முப்பத்தி ஆறாவது திருப்பதிகமாக அமைந்திருக்கின்றது. திருச்சிற்றம்பலம். சலவராய் ஒரு பாம்பொடு தன்மதி கலவராவதன் காரணம் என்களோ திலக நீள்முடியார் செம்பொன்பள்ளியார் குலவிலால் ஏல் மூன்றரித்த கூத்தரே அப்படின்னு பாடியிருக்கார். இங்கே பெருமானை பற்றி என்ன சொல்கிறார்? பெருமான் வந்து எப்படி பாம்பு நிலவு எல்லாற்றையும் அனைத்தையும் வந்து தனது சடையில் தாங்கி இருக்கும் அந்த கோலத்தை இங்கே சொல்கிறாரு. சலவர் அப்படின்னா ஜல ஜலம், அதாவது ஜலம்னா நீர், கங்கை ஆற்றை தரித்திருக்கின்றார் அப்படின்னு சொல்கிறார். சலவராய் அதோடு கூட ஒரு பாம்பையும் அணிஞ்சிருக்கார் பெருமான். அப்புறம் மதி தன்மதி குளிர்ச்சியான சந்திரனையும் அணிந்திருக்கிறாராம். அப்போ இது இவையெல்லாம் ஒன்றுடன் ஒன்று குணங்களில் மாறுபட்டதாக இருக்கக்கூடிய அந்த பொருட்களை தன்னுடைய சடையிலே ஒரே இடத்திலே அதை வந்து பெருமான் பொருந்த செய்திருக்கின்றார் அப்படின்னு சொல்கிறார். இப்போ பெருமானுடைய அந்த சன் சன்னிதானத்துக்குள்ளே நம்ம வரும்பொழுது நம்முடைய அந்த காம கோப குரோத லோப மத மாச்சரியம் அப்படின்னு சொல்லக்கூடியதான அந்த குற்றங்கள் எல்லாம் மறைந்து பெருமானை தியானிப்பதிலேயே மனம் வந்து லயிக்கும். அப்போ வந்து இந்த வேறுபாடுடைய அந்த குணங்கள் எல்லாம் பெருமானுடைய சந்நிதியில் மறைஞ்சிடும் அப்படிங்கிறதுக்கான எடுத்துக்காட்டுகள் தான் இது. அப்போ சலவராய் ஒரு பாம்போடு தன்மதி கலவர்னா கலந்து வச்சிருக்காருலே பெருமான், கலந்து அணிந்து கொண்டிருக்கிறாராம். அப்போ கல கலவராவதன் காரணம் இது, என்ன காரணத்துக்காக பெருமான் இப்படி அணிந்திருக்கின்றார் அப்படின்னு ரொம்ப அழகாக கேட்குறாரு. கலவராவதன் காரணம் என்ன என்களோ. அப்போ பெருமான் சொல்கிறாரு, அவர் திலக நீள் முடி. அது திலகம்னா ஆகச் சிறந்ததான ஒரு நீண்ட முடி, அது ஞானத்தின் வடிவை வெளிப்படுத்தக்கூடியதான அந்த நீண் நீண்ட முடி. அப்போ அந்த முடியில தான் பெருமான் அணிஞ்சிருக்காரு. அப்போ ஞானம் வந்து வாய்க்க பெறும் பெறும்பொழுது இந்த மாயை வந்து அங்கேருந்து விலகும். அப்போ அந்த கோபங்கள் அந்த முரண்பாடுகள் எல்லாம் அற்று போய் அனைத்தும் ஒருமித்து லயித்திருக்கும் அப்படின்னு பார்த்துருப்போம். இதுதான் ஆனாய நாயனார் திரு வரலாற்றில் கூட பார்ப்போம். அவர் வந்து குழல் ஊதும் பொழுது அந்த ஐந்தெழுத்தை ஊதும் பொழுது அங்கே புலி, மான், யானை, மயில், முயல் போன்ற அனைத்தும் வந்து ஒரே இடத்துல கூடி அப்படியே அந்த ஐந்தெழுத்து ஓதும் அந்த இசையில் அப்படியே மயங்கி நிற்கும் அப்படின்னு பார்த்துருப்போம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறதான் பெருமானுடைய திருமுடி. திலக நீள்முடியார் அவர் திருச்செம்பொன்பள்ளியார், திருச்செம்பொன்பள்ளி என்ற தலத்திலே உறைந்திருக்கின்றார். அவர் என்ன செஞ்ச என்ன செய்தார் அப்படின்னா குலவிலால் எயில் மூன்று எய்த கூத்தரே அப்படின்னு சொல்கிறார். இப்போ கூத்தர்னா அந்த பஞ்சகிருத்தியங்களை என்று சொல்லக்கூடிய அந்த ஐந்தொழில் காரியங்களை ஏற்றுவதற்காக பெருமான் வந்து அந்த சிற்றம்பலத்திலே அனுதினமும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் கூட நிற்காமல் ஆடிக்கொண்டிருக்கின்றார், கூத்து ஏற்றி கொண்டிருக்கின்றார், அற்புத கூத்தை ஏற்றி கொண்டிருக்கின்றார். அவர் என்ன செய்தார்? குலவிலால் எயில் மூன்று எய்தாராம்.
குலவில்னா மிகச்சிறந்ததான ஒரு வில், வில்லை கொண்டு அந்த எயில், அந்த கோட்டைகளை எய்தார் பெருமான் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே ஏன் அதை குலவில் அப்படின்னு சொல்லும் பொழுது மேருமலையை தான் பெருமான் வந்து வில்லாக வைத்திருப்பார். அதோடு கூடவே அதில் பூட்டப்படும் அம்போட அந்த கூரிய முனை வந்து திருமாலாக அக்னி தேவனாகவும், அந்த தண்டு திருமாலாகவும், அந்த அம்பின் பின்புறம் உள்ள அந்த இறகு வந்து காற்றாகவும் இருந்தது அப்படின்னு பார்த்துருப்போம். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த வில்லாக அந்த வில் இருந்துச்சான். அதோடு மட்டும் இல்லாமல் அந்த வில் எதற்காக பயன்படுகிறது அப்படின்னா அந்த தீயவற்றை அழிப்பதற்காக பயன்பட்ட காரணத்தினால கூட அதை வந்து குலவில் அப்படின்னு இங்கே அப்பர் பெருமான் சிறப்பித்திருக்கின்றார். இப்போ குலவிலால் எழில்னா அந்த மூன்று கோட்டைகள், இரும்பு, வெள்ளி, பொன் ஆகியவற்றால் ஆன அந்த கோட்டைகள், அதை முப்புராதி அசுரர்களை அழித்த அந்த அட்ட வீரட்ட செயலை இங்கே பெருமான் பதிவு செய்கின்றார். திருச்சிற்றம்பலம். இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுபவர் கோமல் ஹேமமாலினி. திருச்சிற்றம்பலம்.